கோவில் பணத்துல நீ கல்லூரி கட்டுனது தப்பு அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த திருட்டு மாடல், திராவிட மாடல், பொய் மாடல் இந்த திமுக என்ன பண்ணுச்சு? ஐயோ கல்லூரி கட்டுறதா எடப்பாடி சொல்றாரு, எதிர்க்கிறாரு, தமிழக மக்களுக்கு எதிராக இருக்கிறாரு சொல்லி திருப்பி விட்டு பார்த்தாங்க.
படிக்கிறது அவருக்கு பிடிக்கல போல, அத மாணவர்கள் படிக்கிறது அவருக்கு பிடிக்கல போல அப்படிங்கிற மாதிரி.
யாருங்க இது? ஸ்டாலினை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டாலினுக்கு தான் படிப்புக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவதூறு பேசணும், அயோக்கியத்தனமா பேசணும், இழிவா பேசணும், மலிவா பேசணும்னு சொல்லி தான் திமுகவுடைய மாடல். நான் என்ன கேட்கிறேன், இந்த காங்கிரஸ் எல்லாம் இருக்கா தமிழ்நாட்டுல?
10 எம்பி இருக்காங்க, 18 எம்எல்ஏ 10.
10 எம்பி, எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க? இத்தனை எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருந்தும் ஒரே ஒரு மனிதனை தான் நான் ஆம்பளையா பாக்குறேன் காங்கிரஸ் கட்சியில. செல்வ பிறந்தவங்க எங்கேயா இருக்காரா சார்? இந்த கட்சி இருக்கா?
அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
கண்டனம் நக்கிறதுக்கா, நாக்கு வலிக்கிறதுக்கா? kamarajar வந்து அவர் kamarajar பேசிய trichy siva kamarajar. டே இவன் வந்து விபூதி வைக்க மாட்டான், திமுக காரன் இவன் விபூதி வைக்க மாட்டான், கோயிலுக்கு போக மாட்டான், சாமி கும்பிட மாட்டான். ஆனா பக்தர்கள் உண்டியல்ல போடுற காசு மட்டும் எடுத்துக்கின்னு செலவு பண்ணுவான். பொய்முக அரசு, போலி வாக்குறுதி அரசு, திராவிட மாடல் சொல்லிட்டு பெண்களை கேவலமா பேசக்கூடிய அரசு, திராவிட மாடல் சொல்லிட்டு நீட்டை ரத்து செய்வோம்னு சொல்லிட்டு ரத்து செய்யாம மக்களை ஏமாத்துற அரசு ஒழிக்கப்படணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. அதனால kamarajar ஐயா விஷயத்துல காங்கிரஸ் தன்னுடைய நிலையிலிருந்து தவறி இருக்கு, கற்பு நெறி தவறி இருக்கு. kamarajar பெயரை பயன்படுத்தி இனிமேல் நீங்க ஓட்டு கேட்டீங்கன்னா வெக்கக்கேடு. ஏன்னா திமுக காரனை கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய் இல்லை. ஒரு நேரம் மன்னிப்பு கேட்டிருக்கணுமா இல்லையா? நீ கல்வி கொடுக்காட்டியும் பரவாயில்ல சாமி, அவ ஒரு கண்ணியமான ஒரு மனிதனா மாணவனா வரட்டும்னு சொன்னா அதுக்கான சூழல் இல்லை. கஞ்சா கிடைக்குது, அபின் கிடைக்குது, சாராயம் கிடைக்குது, பகல்லையே குடிக்கிறான், வாத்தியார் அடிக்கிறான். இதுதான் மாதிரி பள்ளி திராவிட மாடல்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் திரு ராம ரவிக்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இரண்டு பெரிய கட்சிகள் தமிழ்நாட்டில், ஒன்று ஆளுங்கட்சி திமுக, இன்னொன்று எதிர்கட்சி admk. ரெண்டு பேருமே அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். edappadi palanisamy அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயணத்தை தொடங்கிட்டு இருக்காரு. அந்த பயணத்தினுடைய வீச்சு எப்படி இருக்கு?
திரும்ப உங்க கேள்வியை கேளுங்க.
மக்களை மீட்போம் தமிழ், அதாவது முதல்வர் அவர்களும் எதிர்கட்சி தலைவர் அவர்களும் அவங்களுடைய தேர்தல் பிரச்சார பயணத்தை தொடங்கிட்டாங்க.
இல்லை ஆரம்பத்தான் திரும்ப கேளுங்க.
edappadi palanisamy அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயணத்தை தொடங்கியிருக்காரு. இதற்கு முதல்வர் அவர்களும் மக்களை நோக்கி ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி பண்றாரு. இந்த ரெண்டையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
வருங்கால தமிழக முதலமைச்சர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆளும் கட்சியினுடைய முதலமைச்சராக வரக்கூடிய சூழலை நோக்கி தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது.
இன்றைய ஆளும் கட்சி திரு மு க ஸ்டாலினுடைய அரசாங்கம் வீழும் அரசாக, வீணாய் போன அரசாக மாறிக்கொண்டிருக்கிறது. மக்களிடம் பெரிய ஆதரவு ஐயா எடப்பாடியாருக்கு வந்துட்டு இருக்கு. தமிழகத்தை காப்போம், மக்களை காப்போம் என்கின்ற அடிப்படையில் அவர் எடுத்து சொல்லக்கூடிய பிரச்சாரத்தை பார்க்கின்ற பொழுது கூடக்கூடிய கூட்டம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு கூடியது போல, அம்மையார் ஜெயலலிதாமாவுக்கு கூடியது போல, ஒரு மாற்றத்தை நோக்கிய தமிழகத்திற்கு இப்பொழுது புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு வரக்கூடிய கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது.
இல்லை, நீங்க இவ்வளோ பேர் கூடுறாங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுக்கு கூடிய கூட்டம் போல கூடுதுன்னு சொல்றீங்க. ஆனா ஆ ராசா அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாரு, யார்கிட்ட இருந்து மக்களை காப்பாற்ற போறாரு? என்ன பஞ்சம்
ஸ்டாலின் இருந்து தான் காப்பாற்றணும், ஸ்டாலின் இருந்து சார் காப்பாற்றணும், திமுக இருந்து தான் சார் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், இந்த திராவிட மாடல் இருந்து தான் சார் தமிழ்நாட்டை காப்பாற்றணும். சுந்தரா டிராவல்ஸ் மாடல் கிண்டல் பேசுறாரு பாருங்க ஸ்டாலின். இந்த ஓட்ட உடசல் ஈயம்பத்தாலிக்கு பேர்ச்சம்பளம்னு சொல்லக்கூடிய இந்த டிரான்ஸ்போர்ட்லாம் வச்சுட்டு இருக்க தமிழ்நாடு அரசு, அதுட்டு இருந்தா சார் தமிழ்நாட்டை காப்பாற்றணும். 1000 ரூபா கொடுக்குறோன்னு ஏமாத்திட்டு முதல்ல ஒரு 28 மாசம் மக்களை ஏமாத்திட்டு தகுதி படைத்த நபர்களுக்கு 1000 சொல்லிட்டு இப்ப தேர்தல் நேரத்துல அனைவருக்கும் 1000 ரூபா கொடுக்கறதுக்கு வீடு வீடா போய் ரேஷன் கார்டு அட்ரஸ் போக்குவரத்து வாங்குறான்ல, இந்த ஸ்டாலின் இருந்தா சார் தமிழ்நாட்டை காப்பாற்றணும். உங்களுக்கு நீங்க பெரிய சக்தி திமுகன்னு சொல்றீங்க, ஏன் எடப்பாடியாரை பார்த்து பயப்படணும்? நீங்க யாரு பயப்படுறது?
ஏன் பயப்பட்ட மாதிரியே தெரியலையே சார்.
அப்புறம் எதுக்கு நீங்க வந்து ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க உங்களுக்கு admk பெரிய வலிமை இல்லை அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு எதிரி இல்லைன்னா எதுக்கு நித்தமும் எடப்பாடியார் புராணத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? அவரை பத்தியே நினைச்சிட்டு இருக்கீங்க ஏன்? அதனால மக்கள்கிட்ட வந்து ஒரு மாற்றம் இருக்கு. ஏன் சொல்றேன், திமுக அரசாங்கத்தை பத்தி வெறுப்பு இருக்கு மக்கள்கிட்ட. உதாரணமா மின்சார கட்டணம் எவ்வளவு கூடி இருக்கு, வேலை வாய்ப்பு ஏதாவது இந்த அரசாங்கத்துல பெரிய இருக்கா? மக்களை காப்போம் அப்படின்னு திமுக சொல்லுது. எப்படி தெரியுமா? அவங்க குடும்பத்து மக்களை மட்டும் அவங்க காப்பாத்திட்டு இருக்காங்க, அவங்க குடும்பத்தாருடைய வளர்ச்சியை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கு திமுக. ஆனால் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வளர்ச்சிக்கும் நன்மைக்கும் இந்த அரசாங்கம் ஏதாவது செஞ்சிருக்காங்கன்னா ஒன்றும் செய்யலை. ஏன்னா நீங்க வந்து இலவச பேருந்துன்னு சொன்னீங்க, மக்கள்கிட்ட என்ன சொன்னீங்க? அதுக்கு லிப்ஸ்டிக் மாடலில் பெயிண்ட் அடித்து முன்னாடி பின்னாடி அடிச்சுட்டு ஓசியில் தான் நான் போகிறேன் கேட்டது நீங்கள் தான். நீங்கள் தான் அறிவிக்கிறீங்க, நீங்கள் தான் மக்களை வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறீங்க. நாளும் பொழுதும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. 10 வயசு பிள்ளை 4 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறான்னா சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க. முந்த நாள் ஒரு நேர்மையான அதிகாரி திரு சுந்தரேசன் என்கின்ற ஒரு மதுவிலக்கு பிரிவினுடைய டிஎஸ்பி, அவருக்கு வண்டி வாகனம் கொடுக்கல. அந்த மனிதர் பொங்கி எழுதுறாரு. நேர்மையா இருந்தா நாட்டில் வந்து எங்களை வந்து உளவியலா நீங்க இவ்வளவு பிரச்சனை பண்ணுவீங்களா, மென்டல் டார்ச்சர் பண்ணுவீங்களா கேட்கிறாரு. அதே போல பாருங்க, ஒவ்வொரு ஊர்லையும் காவல்துறை நடத்தக்கூடிய சூழல் சம்பவம் பாருங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து ஒரு அச்சமா இருக்கா இல்லையா? இதுல இருந்து காப்பாத்துறதுக்கு தான் எடப்பாடி வேணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது மட்டுமல்லாது நீ நீட்டு தேர்வை ரத்து செய்வோம், அதுக்கான ரகசியம் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி சொன்னது யாரு?
திமுக.
திமுக இளவரசர். யாரு? பட்டத்து இளவரசர் udhayanidhi stalin. திமுக ஓட்டு போட்டா நாங்கள் ஜெயிச்சா அப்படின்னு சொன்ன பிறகு உங்களால் ரத்து செய்ய முடியல, ஒன்று கிழிக்க முடியல, ஒரு பேப்பர் கூட நீங்கள் நவுத்த முடியல. உடனே என்ன சொல்றீங்க? பழியை தூக்கி புகழ் வந்தா எனக்கு, பழி வந்தா காங்கிரஸுக்குங்கிற மாதிரி ராகுல் காந்தி தலைமையில ஆட்சி வந்திருந்தா நாங்கள் செஞ்சிருப்போம், இப்ப அது நடக்கலைன்னு சொல்லி நீங்க தான் சொல்றீங்க. சொல்றீங்களா இல்லையா? ஆக இப்ப பொய் வாக்குறுதியுடைய முகமாக, பொய்யினுடைய முகமாக திமுக இருக்கிறது, அதிமுக உண்மையின் வடிவமாக இருக்கிறது. அதனால்தான் எடப்பாடியாரை நோக்கி எதிர்கால தமிழகம் சென்று கொண்டு இருக்கிறது. அதுல வந்து எடப்பாடியார் கடந்த 10 நாளுக்கு முன்பாக கோவில் பணத்துல நீ கல்லூரி கட்டினது தப்பு அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த திருட்டு மாடல், திராவிட மாடல், பொய் மாடல் இந்த திமுக என்ன பண்ணுச்சு? ஐயோ கல்லூரி கட்டுறதா எடப்பாடி சொல்றாரு, எதிர்க்கிறாரு, தமிழக மக்களுக்கு எதிராக இருக்கிறாரு சொல்லி திருப்பி விட்டு பார்த்தாங்க.
படிக்கிறது அவருக்கு பிடிக்கல போல அப்படின்னு.
யாருங்க
அதான் மாணவர்கள் படிக்கிறது அவருக்கு பிடிக்கல போல அப்படிங்கிற மாதிரி.
இது? ஸ்டாலினை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸ்டாலினுக்கு தான் படிப்புக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது. எங்க மக்கள்கிட்ட எவ்வளவு இயல்பா பேசுறாரு பாத்தீங்களா? நீங்க எடப்பாடியார் நான் ரசிக்கிறேன், நாளும் பொழுது அவர் நான் ரசிக்கிறேன், ஜாலியா பேசுறாரு. இந்த பாத்தியா கொடி அசையுது பாத்தியா? ஆமா ஆமா, எதுல? காத்துல அசையுது. காத்த நீ பாத்திருக்கியா? பாக்கல. உன் கண்ணுக்கு தெரியாத காத்துல கூட ஊழல் பண்ணவன் தான் ஒரு மந்திரி. யாருங்க? ஆராசாவை சொல்றாரு.
அதே மாதிரி ஒரு பையன் வந்து கேமரா எடுக்கிறாரு. அவர் பின்னாடி போகும்போது எப்பா பார்த்து எடுப்பா, கீழே விழுந்துடாத, நீ என்ன வீடியோ கூட எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
பாத்துப்பா, கீழே அக்கறையோடு இருக்கிற. ஆமா ஆமா ஆமா. எங்கால 10 கேமரா வச்சிருப்பாங்க. இப்ப திமுக, இப்ப எடப்பாடி சாருக்கு வந்துங்க கேமரா பார்த்தா பயம் கிடையாது. திமுக காரருக்கு கேமரா பார்த்தாலே பயம். போன ஒரு காணொலி கூட பார்த்தேன். ஒரு பையன் வந்து புளிய மரத்துக்கு கீழே ஒருத்தர் கூழ் கடை வச்சிருக்கிறார், மம்பானையில் வச்சுக்கிட்டு.
ம்.
இந்த திமுக ஊபிஎஸ் பிரச்சாரத்துக்கு போனவங்க என்ன பண்ணுறாங்க, கூழு கடையில் போய் கூழை குடிச்சுக்கிட்டு ஒரு 20 பேர் போயிட்டு, சரி வரட்டுமா அப்படிங்கிறா. சார் கூழு குடிச்சுங்க காசு விடுங்க அப்படின்னு கேட்கறது. போட அங்கே பிரியாணி கடையில் சாப்பிட்டுட்டு காசு தராமல் மொக்கு மொக்குன்னு 4 மொக்கிட்டு வந்தோம், நீ என்னடா காசை கேட்குற அப்படின்னு சொன்ன உடனே, சார் வேணாம் சார் பிரச்சனையாயிரும், என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி பானையை உடைக்க போவான். நான் சொன்னது பானையை உடைக்க போவான், நீங்கள் உடனே வேற ஏதாவது நினச்சிக்காதீங்க. பானையை உடைக்க போனோன்னே, சார் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் புளிய மரத்திலே சிசிடிவி வச்சிருக்கேன். சிசிடிவி கேமராவா அப்படின்னா ஓடுவான் திமுக காரன்.
ம்.
கேமரா பார்த்தா அலர்ஜி திமுக காரனுக்கு. எடப்பாடியார் பாருங்க, ஒரு கேமராமேன் கூட கவனமாக இருந்துப்பா, எப்போ கீழே கீழே விழுந்துடாத அப்படின்னு மக்கள்கிட்ட ஜாலியாக போறார்.
இனி என்ன படம் பிடிக்கவே வேண்டாங்கிறார்.
நான் ஆம் படம் பிடிக்கிறது, ஆனால் படம் பிடிக்கிறதா திராவிட மாடல. பூரா ஸ்டிக்கர் ஒட்டுறது, நடக்கிறது, உங்களோடு முதலமைச்சர். அப்ப இத்தனை நாள் வரைக்கும் எங்களோட இல்லையா முதலமைச்சர்? வீடு தேடி ஸ்டாலின். அப்ப இத்தனை நாளும் இவ்வளவு மனுக்கள் குவிந்தது, லட்சக்கணக்கான மனுக்கள் குவிந்தது. அப்ப அவ்வளவு குறை இருக்குல்ல உன் ஆட்சியில. இப்ப 1000 ரூபாய் மக்கள்கிட்ட கொடுக்குற, மகளிருக்கு கொடுக்குற, தகுதி வாய்ந்த நம்ம மகளிர்னு சொல்லி 2.5 வருஷம் 28 மாசம் கழிச்சு கொடுத்தீங்க. இப்ப தேர்தல் வரக்கூடிய சூழல்ல இப்ப எல்லாருக்கும் கொடுக்க போறோம்னு சொல்றீங்க. அப்ப இவ்வளவு நாள் பேலன்ஸ் எப்படி கொடுப்பீங்க?
அப்ப விட்டு போன மாசத்துக்கெல்லாம் சேர்த்து குடிப்பியா நீ? கேட்குறாங்க சார். 1000 ரூபாய் கொடுத்து நீங்க மக்களை மகளிரை ஏமாத்தலாம்னு நினைச்சா அது முடியாது. மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. மக்களுக்காகத்தான் சொல்லி தன் மக்களுக்காக தன் குடும்பத்துக்காக சொல்லக்கூடிய ஆளக்கூடிய வாழக்கூடிய ஒரு ஆட்சி திமுக. தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக வரக்கூடிய ஆட்சி அதிமுக. அதை நோக்கித்தான் நம்ம போகுதுங்க. மக்கள்கிட்ட பெரிய அளவில் எடப்பாடியார் ரீச் ஆயிருக்கிறாரு. அதுக்கு ஈடு கொடுக்க முடியல. இப்போ தூங்கி கிடந்த திமுக காரன் பூரா வீடு வீடா போறான். ரேஷன் கார்டு சொல்லு, ஓடிபி சொல்லு, 1000 ரூபா வாங்குறியா, ஓசியில் பஸ்ஸில் போறியான்னு திரும்ப கேட்குறான். அதனால தான் எடப்பாடியார் சொல்லிட்டார், திமுக காரன் பகல்லையே வீடு தேடி வர்றான், எல்லாம் பாதுகாப்பாக இருந்துக்கோங்க, வீட்டில் சிசிடிவி எல்லாம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
Okay sir. அதாவது கடந்த ஒரு 10 வருடங்களா பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்து ஒரு நரேட்டிவை செட் பண்ணுவாங்க. அது இருக்கோ இல்லையோ ஒரு கருத்தை அவங்க சொல்லுவாங்க. அதற்கு பதில் கொடுக்குற இடத்துல தான் எதிர்கட்சிகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ கடந்த ஒரு மாதமா பார்த்தீங்க அப்படின்னா edappadi palanisamy அவர்கள் ஒரு கருத்தை வைக்கிறாரு. அதற்கு திமுக காரங்கெல்லாம் பதில் சொல்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அவர் எடுத்து சொல்றாரு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு. இவங்க என்னன்னா அப்படி இல்லைங்க, அவர் அப்படி சொல்றாரு இப்படி சொல்றாரு அப்படின்னு அவங்க திரித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நகர்வை நீங்க எப்படி பாக்குறீங்க, edappadi palanisamy அவர்களுடைய இந்த நகர்வை?
நான் எடப்பாடியாரை வந்து வலிமையின் வடிவமாக பார்க்குறேன். இவங்க வந்து பொய்யினுடைய முகமாக பார்க்குறேன் திமுகவை. ஏன்னா உண்மையே சொல்ல மாட்டாங்க. உண்மைக்கும் திமுகவிற்கும் சம்பந்தம் கிடையாது.
இல்ல, முதல்வர் அவர்கள் சொல்றாரு,
பொய் பேசணும், பொய் பேசணும், புரட்டு பேசணும், அவதூறு பேசணும், அயோக்கியத்தனமா பேசணும், இழிவா பேசணும், மலிவா பேசணும்னு சொல்லி தான் திமுகவுடைய மாடல். அதிமுக அப்படி இல்லை. திரு CV Shanmugam அவர்கள் முந்தா நாள் பேசுறாரு விழுப்புரத்துல. டே, இவன் வந்து விபூதி வைக்க மாட்டான், திமுக காரனை இவன் விபூதி வைக்க மாட்டான், கோயிலுக்கு போக மாட்டான், சாமி கும்பிட மாட்டான், ஆனா பக்தர்கள் உண்டியல்ல போடுற காசு மட்டும் எடுத்துக்கின்னு செலவு பண்ணுவான் அப்படின்னு திரு CV Shanmugam சொல்றாரு. இப்ப நீ அதுதானே நடக்குது திமுக இல்ல. நீங்க கோயிலுக்கு போக மாட்டீங்க, சாமி கும்பிட மாட்டீங்க, விபூதி வைக்க மாட்டீங்க, அப்புறம் சைவமா வைணவமான்னு கிண்டல் பண்ணி பேசுவீங்க. ஆனா கோயிலை மட்டும் நான் வச்சுக்கிட்டு அது மூலமாக இருக்கக்கூடிய காசை எடுத்து நீ குளத்தூர்ல காலேஜ் கட்டுவ. இது என்ன நியாயம்? நீ ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லக்கூடியதான் அண்ணாவுடைய கொள்கையா இருந்தா இனி எல்லா சாமியும் சமமா மதிக்கணும். அல்லாவை சமமா மதிக்கணும், இயேசுவை சமமா மதிக்கணும். இந்து சாமியை ஏன் மிதிக்கிற? இதுதான் கேள்வி. எடப்பாடியார் அப்படி இல்லை. ஆமாய்யா, எங்க எடப்பாடி காவடி பழனியில ஒரு நாள் எங்களுக்கு சொந்தம். பழனி முருகன் வந்து எங்களுக்கு சொந்தம். எடப்பாடியிலேருந்து நாங்கள் வரக்கூடிய மக்கள் எல்லாம் பழனிக்கு வந்து எங்க ஊர் மருமகன் அப்படிங்கிறாங்க. ஒரு நாள் பழனி திருக்கோயில் முழுக்க எடப்பாடி மக்களுக்கு சொந்தம். அப்படி உள்ள நான் முருக பக்தன். நான் கோவிலுக்கு போறாரு, மசூதிக்கு போறாரு, சர்ச்சுக்கு போறாரு, எங்கேயும் இழிவா பேசல, யாரையும் தாழ்த்தி பேசல, எல்லாரும் சமமா பேசுறாரு. ஆனா திமுக அப்படி பேசுதா?
யாருடைய மனதையும் புண்படுத்தல,
புண்படுத்தல. இவன் புண்படுத்துறதா. ஏன்னா இவன் தான் மலேரியா, டெங்கு, கொசு மாதிரி அழிக்க வேண்டியது ஒழிக்க வேண்டியது எதுன்னு சொன்னா சனாதனம்.
சனாதன தர்மம்.
திமுக சொல்லுச்சுல, உதயநிதி சொன்னார்ல, அல்லேலியா சொல்லிக்கிட்டு இருந்த அமைச்சர் சேகர் பாபு கூட உடனா இருந்து பேசினார்ல. ஆராசா என்ன பேசியிருக்காரு? சனாதனத்தை வேறு இருப்புன்னு சொல்றாரு. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திரு திருமாவளவன், நான் சனாதனத்தை வேற இருப்பதா என்னுடைய வாழ்க்கை வாடிக்கை, என் வாழ்க்கையின் குறிக்கோள் அதுதான் அவர் சொல்றாரு. அதிமுக அப்படி யாராவது சொல்லியிருக்காங்களா? யாராவது சொல்லியிருக்காங்களா? எந்த மதத்தை இழிவா பேசலையா அதிமுக? அதனால வரக்கூடிய தேர்தலில் வரக்கூடிய ஆட்சி அதிமுக தலைமையிலான ஆட்சி தான் வரணுங்கிறது என்னுடைய விருப்பம்ங்க.
ஓகே
திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு, பொய்முக அரசு, போலி வாக்குறுதி அரசு, திராவிட மாடல் சொல்லிட்டு பெண்களை கேவலமா பேசக்கூடிய அரசு, திராவிட மாடல் சொல்லிட்டு நீட்டை ரத்து செய்வோம்னு சொல்லிட்டு ரத்து செய்யாம மக்களை ஏமாத்துற அரசு ஒழிக்கப்படணுங்கிறது என்னுடைய கோரிக்கை.
ஓகே. edappadi palanisamy அவர்கள் வந்து எங்க கூட்டணியில நிறைய கட்சிகள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு பிரம்மாண்ட கட்சி விரைவில் சேரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு கார்த்திக் சிதம்பரம் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காரு. ஒருவேளை ட்ரம்ப்போட ரிபப்ளிக் கட்சி வந்து உங்க கூட சேர போறாங்க போல, அதான் பிரம்மாண்ட கட்சின்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy அவர்களை கிண்டல் பண்ணியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யாரு கார்த்தி சிதம்பரம்? யாரு?
சிவகங்கை எம்பி ப சிதம்பரத்தினுடைய மகன்.
ஓ, அந்த பழைய செட்டிநாட்டு சிதம்பரத்துடைய பையன் அவர் தானே.
ஆமா, ராகுல் காந்தி கூட கை கொடுக்காம போனார்ல.
ராகுல் காந்தியை கை கொடுக்கல. நான் என்ன கேட்கிறேன், இந்த காங்கிரஸ் எல்லாம் இருக்கா தமிழ்நாட்டில்?
இருக்கு, 10 எம்பி இருக்காங்க.
யாருங்க 10 எம்பி, எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க?
10 எம்பி இருக்காங்க. 18 எம்எல்ஏ 10.
இத்தனை எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருந்தும் ஒரே ஒரு மனிதனை தான் நான் ஆம்பளையா பார்க்கிறேன் காங்கிரஸ் கட்சியில. ஒரே ஒரு ஆம்பளை யாரு? எங்க ஐயா திருச்சி வேலுச்சாமி என்கின்ற ஒரு மகன் தான் காமராஜருக்கு எதிராக இந்த கயமைத்தனமாக பேசிய இந்த கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிட மாடல் கழகத்தை சார்ந்தவர்கள், திமுகவை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் trichy siva பேசிய பேச்சு காமராஜரை இழிவுபடுத்துகிறது. ஒரு மனநோயாளி, கீழ்ப்பாக்கத்தில் சேர்க்க வேண்டிய ஆளுன்னு ஒரு ஆம்பளை பேசினாருன்னா அது திருச்சி வேலுசாமி தான். செல்வ பெருந்தகை எங்கேயா இருக்காரா சார்? இந்த கட்சி இருக்கா?
அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சார்.
கண்டனம் நக்கிறதுக்கா? நாக்கு வலிக்கிறதுக்கா? பெருந்தலைவர் காமராசரை இழிவாக ஒருவன் பேசுகிறார் என்று சொன்னால் இந்த கட்சி நேரம் முற்றுகிட்டு இருக்க வேணாமா? ஏன் உனக்கு வந்து கோயில் அவமரியாதை பண்ணிட்டாங்கன்னு சொன்ன எவ்வளவு பொங்கி எழுந்த செல்வ பெருந்தகை. இதே காலஞ்சென்ற EVKS Elangovan என்ன சொன்னாரு? திமுக அரசாங்கத்தை காமராஜருடைய அரசு, திராவிட மாடல் அரசு என்பது காமராஜருடைய அரசுன்னு சொன்னார்.
kamarajar ஆட்சி.
அதே வார்த்தையை திரு செல்வ பெருந்தகை பயன்படுத்தினார். என்ன பயன்படுத்தினாரு? திமுக அரசு திராவிட மாடல் அரசு காமராஜர் ஆட்சின்னு சொன்ன. காமராஜர் ஆட்சியில டாஸ்மாக் இருந்ததா? காமராஜர் ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதா? காமராஜர் ஆட்சியில போதைப் பொருட்கள் விற்பனை நடந்ததா? காமராஜர் ஆட்சியில இவ்வளவு கேவலமாக மலிவான அரசியல் இருந்ததா? காமராஜர் ஆட்சியில கொள்கைகளை விட்டு விட்டு கோமாளிகள் போல இருக்கக்கூடிய இந்த சத்தியமூர்த்தி பவன் சார்ந்தவர்கள் அறிவாலயத்துல அண்டி கிடந்தாங்களா? காமராஜர் ஆட்சியில இவ்வளவு கேவலமாக காமராஜரை பேசியவர்களோடு கூட்டு இருந்தார்களா? அந்த காமராஜரை, பெருந்தலைவரை, இந்த மக்களுக்கு உழைத்த அந்த மாமனிதனை எளிமையின் வடிவத்தை ஏளனமாக பேசிய ஒரு இயக்கம் என்று உண்டு சொன்னால் அது திமுக தான். கருவாட்டிக்காரி மோவானான்வோ, காக்கா தோலை எருமை தோலைன்னு சொன்னா, திருமலப்பள்ளி வீட்டை பார், எளிமைய ஏழை பங்காளன் வீட்டை பார் சொன்னதே உண்மைதானே சார். பெருந்தலைவர் காமராசரை இந்திரா காந்தி கேவலமா பேசினவனோட சேர்ந்து கூட்டு வச்சுக்கிட்டு நாளைக்கு ஓட்டு பிச்சை, அந்த ஓட்டு சீட்டுக்காக பேசக்கூடிய நபர்கள் தான் காங்கிரஸ்காரங்க. ஏன் இதே ப சிதம்பரம் என்ன பேசினாரு? மாணிக் தாக்கூர் ஒரு MP sir, Congress MP, Virudhunagar MP சொல்றாரு, அவர் தான் trichy siva தான் மன்னிப்பு கூட அவர் விட்டுட்டா பேசிட்டாரு, விளக்கம் தந்துட்டார், கடந்து போயிருவாங்கிறார். விளக்கம் கொடுத்துட்டாரு, கடந்து போயிருவாங்கிறார். இது kamarajar வந்து அவர் kamarajar பேசிய trichy siva kamarajar. புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலன்னு சொல்லிட்டு படுத்து கிடக்கிறவன் கிடையாது. ஒரு குடும்பத்துக்கு எதுவுமே செய்யாத ஒரு எளிமையின் வடிவம் இல்லையா kamarajar? தன் தாய்க்கு கூட எதுவும் செய்ய வேணாம்னு சொன்னார். குடும்பத்தார்கள் எவனும் என் வீட்டுக்கு வராதுன்னு சொன்னார். குழு குழு கொடைக்கானலுக்கு ஊட்டி குடும்பத்தோட டூர் போனாரா எங்க kamarajar? திமுக நீங்க போனீங்க. அப்படி இருக்கும்போது இந்த காங்கிரஸை நீ கண்டிச்சு பேசுறதுக்கு வகை இல்லாம ட்ரம்போட கூட்டு வைக்கிறாரு, வச்சுட்டு போறாரு. உனக்கு என்ன வச்சுட்டு போறாருப்பா? பாகிஸ்தான் அந்த தீவிரவாதி பயங்கரவாதிகளோட போயிட்டு கை குலுக்கலையே எடப்பாடி. ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் தானே, பரவாயில்ல கூட்டு வச்சுப்போம், கை குலுக்குவோம். பயங்கரவாதி, தேச விரோதி, இந்த நாட்டுல கல்நோட்டு புழக்கத்துக்கு காரணமாக இருந்த அந்த ISIS கூட்டாளிகளோட கொய்யா போய் கை குலுக்குனார்ல ப சிதம்பரம். அவர் மாதிரி ஒன்றும் எடப்பாடி செய்யலையே. அப்ப இதே கருணாநிதி என்ன சொன்னார் உங்க அப்பாவை? ப சிதம்பரத்தை செட்டிநாட்டு சின்ன பையனாரு. அந்த சின்ன பையனுடைய மகன் சின்ன பையன். அந்த மனிதன் பேசுவதெல்லாம் கடந்துருங்க
ஓகே சார். கிள்ளியூர் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் வந்து திருச்சி சிவாவை நோக்கி சொல்றாரு, trichy siva இளைஞர்களுக்கு வழிவிடுறதே கிடையாது. அதாவது மக்களையே சந்திக்காம எப்பவுமே ராஜ்யசபா எம்பி ஆகிற ஒருத்தர் வந்து மக்களுடைய தலைவரான காமராஜரை பத்தி பேசுனது தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எல்லாருமே கடுமையான விமர்சனங்களை ஒரு சிலர், நீங்க சொன்ன மாதிரி திருச்சி வேலுசாமி, ஜோதிமணி உள்ளிட்ட ஒரு சில தலைவர்கள் சொல்றாங்க.
சார். நான் வந்து வேலுசாமி ஐயாவை நான் ரொம்ப வசந்த இடத்துல வச்சிருக்கேன் சார்.
இந்த கூட்டணியை பிளவு பண்ண.
வேலுசாமி ஐயாவை நான் திமுகவில் இருக்கக்கூடிய, நான் குறிப்பாக பெருந்தலைவர் kamarajar பெயரையும் அவருடைய படத்தையும் பயன்படுத்தி ஓட்டு வாங்க வேண்டும் என்று நினைத்த எங்க அக்கா கனிமொழி கண்டனம் தெரிவித்ததா? சபாநாயகர் பேசிக்கிட்டே இருப்பார்ல, சபாநாயகர் அப்பாவு கண்டனம் தெரிவிச்சாரா? அனிதா ராதாகிருஷ்ணன், நான் நாடார் சமுதாய மக்களை மட்டும் நான் சொல்லல, எல்லா சமுதாயத்தவர்களும் இந்த விஷயத்துல கண்டிக்கணும். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய இவர்கள் கூட கள்ள மௌனம் காக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப வந்து உங்களுக்கு ஓட்டு, பதவி, அரசியல் அதிகாரம் அதுதானே முக்கியமா இருக்கு. kamarajar ஐயாவை பேசியதற்கு அவர் பெருந்தலைவன் சார். இவங்க பூரா பெருந்தலைவன். அவன் ஊரெல்லாம் அணை கட்டியவன். இவன் காசு பணத்தை பூரா அணை கட்டியவன். யாரு? இந்த திராவிட மாடல். kamarajar மாதிரி ஒரு எளிமையின் வடிவத்தை நீங்க சொல்லுங்க, சொல்ல முடியாது. kamarajar ஆட்சியில தான், அமைச்சரவையில தான் ஒரு கக்கன் இருந்தார். இங்க யார் இருக்கா?
தியாகி kamarajar. திமுகவிலும் தியாகி இருக்காங்க தெரியுமா? கரு தியாகி, ஊழல் செய்த தியாகி. அந்த தியாகி தான் இந்த திமுக இருப்பான். இவர் உண்மையின் தியாகத்தின் வடிவமாக இருப்பார் kamarajar. அதனால kamarajar ஐயா விஷயத்துல காங்கிரஸ் தன்னுடைய நிலையிலிருந்து தவறி இருக்கு, கற்பு நெறி தவறி இருக்கிறது. kamarajar பெயரை பயன்படுத்தி இனிமேல் நீங்க ஓட்டு கேட்டீங்கன்னா வெக்கக்கேடு. ஏன்னா திமுக காரனை கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய் இல்லை. ஒரு நேரம் மன்னிப்பு கேட்டிருக்கணுமா இல்லையா? நான் பேசியது சரிதான் பேசுறாரு சார், இதை கடந்துருங்க அப்படிங்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அப்ப நீ எதுவுமே பேச முடியாது, கேட்க முடியாது, அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கார நீ. இதுதான் இப்படி பேசியிருக்காருன்னா கருணாநிதியுமே இப்படித்தான் பேசியிருக்காரு. ஒரு வீடியோ காலையில தான் பார்த்தேன். அப்ப இவங்க வாழையடி வாழையாக காங்கிரஸையும் பெருந்தலைவரையும் கேவலமாக பேசுவதுதான் திமுகவுடைய வாடிக்கையா இருக்கு. நாளைக்கு இவங்க ஓட்டு சீட்டுக்கு நாளைக்கு எம்எல்ஏ எம்பி கொடுத்துருவாங்கிறதுக்காக அறிவாலயத்துல காலில் விழுந்து கிடக்கக்கூடிய சத்தியமூர்த்தி பவனா இது இருக்கு.
இல்ல, ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே சார், இது வந்து ஒரு பெரிய புகைச்சலா மாதிரி இந்த கூட்டணி பிளவுபட வாய்ப்பு இருக்கா?
ஆமாங்க, வேலுச்சாமி தான் சொல்றாரு, நீ காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்க முடியுமான்னு கேட்கறீங்களே, நாங்க இல்லாட்டி திமுக ஆட்சி அமைக்க முடியுமா? கூட்டணி ஆட்சிங்கிற கோஷத்தை அவர் தான் முன்னெடுத்திருக்கிறார். திமுக நாளைக்கு ஆட்சி அமைத்தாலும் நாங்க மந்திரி சபையில் இருப்போம்னு அவர் கேட்கிறார். இதை திமுக ஆதரிக்குமா? முருகனாலதான் பிரச்சனைங்க. யாருக்கு? திமுகவுக்கு. வேலுச்சாமி அங்கேயும் வந்து வேலுச்சாமி முருகன் தான் பிரச்சனையா கிளம்புது. பாப்போம் என்ன நடக்குது பார்ப்போம். நான் Veluchamy ஐயாவை நான் பாராட்டுறேன்.
Okay sir. Okay sir. CPMஐ சேர்ந்த சண்முகம் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அவங்ககிட்ட யாரோ கேட்டிருக்காங்க போல, நீங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அவர் சொல்றாரு, RSS குளத்துல வந்து அதிமுக மூழ்கிருச்சு, அவங்கள காப்பாற்ற முடியாது, அவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
RSS குளத்துல எது மூழ்கி இருக்கு?
அதிமுக.
நல்லதானே. கங்கையில யார் மூழ்கினா நல்லதானே. கூவத்துல போய் நீ மூழ்கிட்டிய. கம்யூனிஸ்ட் அறிவாலய குளத்துல ஓடிருச்ச. அப்ப ஒருத்தன் கருப்பா இருப்பான் சார், அவன் பேர் வெள்ளச்சாமின்னு பேர் இருக்கும், சரிங்களா? அது மாதிரி சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு பேர் என்ன? அறிவு ஆலயம். அறிவுக்கு ஏதாவது அங்கே சம்பந்தம் இருக்கா? சரி, நீங்க கம்யூனிஸ்ட் காம்ரேடுகள், தோழர்கள், நீங்க திமுகவை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்களா இருக்கீங்க. நீங்க பொதுமக்களுடைய போராட்டத்துக்கு, பொதுமக்களுடைய பிரச்சனைக்கு, இப்போ ஆசிரியர்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்கான், கம்யூனிஸ்ட் போராடியதா சொல்லுங்க? மின்சார பிரச்சனைக்கு கம்யூனிஸ்ட் போராடி இருக்கா? திமுக கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தினால திமுக செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்களாக கம்யூனிஸ்ட் இருக்கிறது வெட்கக்கேடு. எங்க அண்ணன் சகோதரர் சண்முகம் அவர்கள் எனக்கு நல்ல நட்பு தாங்க. சமீபத்திலோட ஒரு திருமணத்தில் அவங்கள பார்த்தேன். ஆனால் அவர் தேர்தலுக்காக கூட்டணிக்காக திமுக நாளைக்கு ஏதாவது கொடுக்கறத நிறுத்திருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதனால அறிவாலயங்கிற அந்த குளத்துல போய் நீங்க கரைஞ்சிட்டீங்க, இங்கவாது இருக்கத்தான் செய்யுது. RSS குளத்துல அதிமுக வளர்ந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் வளர முடியாத ஒரு கூவம் குளத்துல போய் கிடக்கிறீங்கள, நீங்கள் எப்போ எந்திரிச்சு வர போறீங்க? இதுக்கு அங்கே நான் அது சொல்ல மாட்டேன்.
Okay sir. தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. நேற்று சிவகாசி பக்கத்தில் ஒரு அரசு பள்ளி ஆசிரியரை மாணவர்கள் பாட்டிலால் மண்டையில் தாக்கியிருக்காங்க. இந்த போக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த அரசாங்கத்து திமுக அரசாங்கத்துக்கு என்ன மாடல் சொல்கிறாங்க?
திராவிட மாடல்.
நீங்கள் பள்ளிக்கூடங்களுக்கு வந்து மாதிரி பள்ளின்னு இருக்கும்.
ஆமாம், மாடல் ஸ்கூல்.
என்ன ஸ்கூலு?
Model school.
திராவிட மாடல் அரசாங்கத்தில் மாதிரி பள்ளிகளை பூரா, மாடல் ஸ்கூலுகளை பூரா திராவிட மாடலாக மாற்றியது தான் இந்த திராவிட மாடல் அரசுடைய பெரும் சாதனை. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு பையனை ஆசிரியர் கண்டிக்கிறார். ஏய் வணங்காமடே வேணாம்டான்னு சொன்னோன்னே அவன் சொல்கிறான், வாத்தியார் அடிச்சுவிட்டு ஏய் அப்படின்ட்டு அந்த மதுரை ஸ்லாங்கில் ஏய் அடிச்சா என்ன, ஏறுனா ரயிலு, இறங்குனா போனா ஜெயிலு, இறங்குனா பெயிலு, போட அப்படின்னு சொல்லி வாத்தியாரை மிரட்டிட்டு போகிறான். வாத்தியார் நம்மளுக்கு ஏன்டா வம்புங்கிறான். இப்போ பார்க்குறேன், ஒரு இந்த 20 லட்ச ரூபா மோசடி ஸ்நாச்சிங் பண்ணது பறிச்சதில் அவன் அக்யூஸ்டாக இருக்கான். இந்த மாடல் பள்ளிகளை பூரா திராவிட மாடல் ஆக்கியதனுடைய விளைவு இது. இப்போ திருச்சி பக்கத்தில் ஒரு வாத்தியாரை குத்திவிட்டானுவோம். 4 நாளைக்கு முன்னாடி ஆசிரியரை மது பாட்டிலால் அடிச்சுட்டானுவோம், மது குடிச்சிட்டானுவோம். போதை கலாச்சாரம், மது கலாச்சாரம், ஆசிரியர்களை மிரட்டக்கூடிய கலாச்சாரம், இப்படி மாணவ சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய இந்த மாடலுக்கு பேர் தான் மாடல் பள்ளிகளை திராவிட மாடல் பள்ளிகளாக மாற்றக்கூடிய அரசினுடைய சாதனை. பள்ளிக்கூடம் நடத்துவதற்கு காசு இல்லை, ஆனா பார் நடத்துறதுக்கு காசு இருக்கு. அரசாங்க பள்ளிக்கூடத்தை ஒழுங்கா நடத்துறதுக்கு காசு இல்லை, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை. ஆனால் திராவிட மாடல் அரசு மிக சிறப்பாக செயல்படுகிறது. உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் சொல்லுகிறார். யாரு? எங்க அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி. அப்ப இவ்வளவு பள்ளிக்கூடங்கள்ல இவ்வளவு சீர்கேடா இருக்கு, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை, மாணவ சமுதாயத்திட்ட வந்து நீ ஒழுக்கமான கண்ணியமான கட்டுப்பாடு மிக்க கல்வி கொடுக்க முடியவில்லை. நீ கல்வி கொடுக்காட்டியும் பரவாயில்ல சாமி, அவ ஒரு கண்ணியமான ஒரு மனிதனா மாணவனா வரட்டும்னு சொன்னா அதுக்கான சூழல் இல்லை. கஞ்சா கிடைக்குது, அபின் கிடைக்குது, சாராயம் கிடைக்குது, பகல்லையே குடிக்கிறான், வாத்தியார் அடிக்கிறான். இதுதான் மாதிரி பள்ளி, திராவிட மாடல் பள்ளி. அநியாயமா இல்லையா? வரக்கூடிய மாணவ சமுதாயம், வரக்கூடிய இளைய தலைமுறை, வரக்கூடிய சமுதாய தலைமுறையே இந்த குடிகார சமுதாயமாக மாறி போச்சுன்னா அதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பு எது? இந்த திராவிட மாடல் அரசு தான். ஆசிரியருக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவிகளை ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர முடியல. 10 வயசு பிள்ளைய, 15 வயசு பிள்ளைய, 80 வயசு கிழவியை தூக்கி கற்பழிக்கக்கூடிய இந்த இழிவான நிலைக்கு காரணம் என்ன? அவன் குடிக்கக்கூடிய போதை, அவன் குடிக்கக்கூடிய இந்த மது, அவன் குடிக்கக்கூடிய கஞ்சா, அவன் குடிக்கக்கூடிய மற்ற ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய அந்த போதைப் பொருட்கள் எல்லாம் இருக்குன்னு சொன்னா இதை கட்டுப்படுத்த தவறி ஒரு அரசு எது? இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, போதை அரசு. நான் அப்பா அப்பான்னு பேசுறாரு எங்க அப்பா ஸ்டாலின் அப்பா, இந்த வாத்தியாரை குத்திவிட்டானே, பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பசங்க பூரா குடிக்கிறானே, பிள்ளைகளை பூரா கற்பழிக்கிறானே, கோயிலில் கொலை நடக்குதே, போலீஸ்காரன் மீறி அடிக்கிறானே, இதுக்கெல்லாம் எங்கள் அப்பா பதில் சொல்வாரா? சொல்ல மாட்டார். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு 1000 சிந்தனை இருக்கு. அங்கே மகன் பிரச்சனையை பார்க்குறதா, மருமகன் பிரச்சனையை பார்க்குறதா, கட்சியில் பார்க்குறதா, மூத்த அமைச்சர்களை பார்க்குறதா, இளைய அமைச்சர்களை பார்க்குறதா, டெய்லி நித்தம் குடைச்சல கொடுக்கக்கூடிய மற்றவங்களை பார்க்குறதா, இந்த குழப்பமெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கள் ஐயா புரட்சி தலைவரின் வடிவமாக இருக்கக்கூடிய புரட்சி தமிழர் எடப்பாடியாரை பார்த்து நீ சுந்தரா டிராவல்ஸுங்கிற, அப்போ நீங்கள் போகிற டிராவல்ஸ் என்ன? அவர் சொல்லிட்டார், ஆமாப்பா நான்லாம் சாதா ஓட்ட ஓட சொல்லி பஸ்ஸு தான் போக முடியும், ஆனால் நீ நடத்துகிற இந்த பஸ்ஸு கம்பெனி பூரா அரசாங்க பஸ்ஸு போக்குவரத்துலாம் ஏறுன்னு இறங்க வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா அதுவே இறக்கி விட்டுரும். பிளாட்ஃபார்ம் உள்ள கிடையாது, உள்ள புதக்குன்னு ஓட்டை விழுந்துருது. கொடை பிடிச்சிட்டு போனால் மழை விழுகுது மேலே. ஏன்னா நீங்கள் காரில் மேலே கண்ணாடி ஓப்பன் பண்ணுற மாதிரி பஸ்ஸில் ஓப்பன் பண்ணுற அவசியம் இல்லை. ஏன்னா அது டாப்பு கலந்துருது. டிரைவரும் கண்டக்டர் செருப்பு கொண்டு அடிச்சுக்கிறான் சார், தெரியுமா? டிரைவரும் கண்டக்டர் செருப்பு கொண்டு அடிக்கிறான் எங்கள் கிளாம்பாக்கத்தில். இதுதான் திராவிட மாடல் அரசு. இவ்வளோ வச்சுக்கிட்டு நீ வந்து எடப்பாடியை கிண்டல் பண்ணி பேசுனா என்ன சார் நியாயம்? என்ன ஏதாவது நியாயம் தான் சொல்லுங்கள். பள்ளிக்கூடத்தில் இழிநிலைக்கு மகேஷ் பொய்யாமல் ஏதாவது பேசிருக்கிறாரா? உதயநிதி அப்படி தாக்காட்டி கொண்டு போகணும். உதயநிதி இப்போ பேச சொல்லுங்க, எங்கே போனார் உதயநிதியை? அப்புறம் சொல்றாரு, நாங்கள் வந்து மானங்கெட்டு போய் அமித்ஷா வீட்டு கதவை தட்டலை. யார் சொல்றது?
ஸ்டாலின்.
udhayanidhi stalin எல்லாம் சொல்றாங்க. சரி, உனக்கு தான் கொள்கை எதிரி bjp, உனக்கு தான் பண்பாட்டு எதிரி bjp, உனக்கு ஆர்எஸ்எஸ் பிடிக்காது, modi பிடிக்காது, எய்ம்ஸ் எல்லாம் செங்கல் அதிகாரம் செங்கலை தூக்கிட்டு நீ வந்து ஆட்சிக்கு வந்தீங்க. இந்த சென்னையில் இந்த விளையாட்டு போட்டி தொடங்கி வைக்கிறதுக்கு யாரை கூப்பிட்டு வந்தீங்க சார்? ராசா யாரை கூப்பிட்டு வந்தீங்க? மோடிஜியை கூப்பிட்டீங்களா இல்லையா? உங்கள் தாத்தா யார்? நம்ம ஐயா கருணாநிதி, அவருடைய சிலையை திறக்கிறதுக்கு யாரை கூப்பிட்டு வந்தீங்க ராஜா?
நாணயம் வெளியிடு
வெங்கையா நாயுடு. நாணய வெளியீட்டுக்கு யார் ராஜா கொண்டு வந்தீங்க?
ராஜ்நாத் சிங்.
ராஜ்நாத் சிங். அப்போ மட்டும் உங்களுக்கு bjp இனிக்குதோ? இப்போ மட்டும் கசக்குதோ? bjp அதிமுக கூட்டணி வச்சிருச்சுன்னு சொன்ன உடனே கவலைப்பட வேண்டியது admk காரன், அதிமுகவில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான். உனக்கு என்ன பிரச்சனை? அவர் சொல்லிட்டார், எப்போ இது எம்பட கட்சி பிரச்சனை, உனக்கு என்னன்னு கேட்டார். நீ உன் கட்சி கூட்டணி இருக்கணும்னு நீ ஒழுங்காக பார்த்துக்க. குளத்துலேருந்து மீன் வெளியே போக போகுது, சில சிறுத்தை புலியெல்லாம் வெளியே போக போகுது, திடீர்னு பார்த்தா எவனும் இருக்க மாட்டான், நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி எடப்பாடியார் சொல்லிட்டார். இது அதிமுகவோட கவலைப்படுறது யாருங்க? அண்ணன் திருமாவளவன். மண்ணை வாரி போட்டுக்கொள்ள வேண்டாம், bjp அதிமுகவை கபலீகரம் செய்து விட்டது சொல்றது யாரு? அதாவது மண்ணுக்கு வெளியில் நிற்கிறார் எடப்பாடியார். நீ புத குழியிலே உன்னை போட்டு புதைச்சுட்டான். யாருங்க? அண்ணன் திருமாவளவனா புத குழிக்குள்ள போட்டு போயாச்சு. ஒவ்வொரு ஊர்லேயும் மழை பிரச்சனை இருக்குது சார். குடி தண்ணியில் மழத்தை கலந்து போடுறான். இந்த அரசாங்கத்தில் தானே சார் இருக்கு. கோயில் பிரச்சனை இருக்கா இல்லையா சார்? அப்போ இவ்வளோ பிரச்சனையில் வச்சுக்கூடிய இந்த திமுக வந்து நீங்கள் அதிமுக பற்றி குறை சொல்லி பேசுறதுக்கு ஒரு துளி அளவு உங்களுக்கு தகுதி கிடையாது, முகாந்திரம் கிடையாது.
ஓகே சார், எங்களோட இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
edappadi palanisamy அவர்கள் வருங்கால முதல்வர் அப்படின்னு முதல் முறை அறிவிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
கண்டிப்பாக அது நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.